தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திமுக அரசின் ஊழல் பட்டியல் நீண்டு கொண்டே போவதாகவும் நாட்டிலேயே மிகப்பெரிய ஊழல் ஆட்சி திமுக ஆட்சிதான் என்றும் அவர் விமர்சித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது அரசியல் கூட்டணி அல்ல என்று குறிப்பிட்ட அமித் ஷா தமிழகத்தை வளர்ச்சி பாதைக்கு இட்டுச் செல்லும் கூட்டணியாக திகழ்வதாகவும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மூத்த தலைவர்கள் அண்ணாமலை, ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நாட்டின் ஆயுதப்படையில் பெண்களின் பங்களிப்பை ஊக்குவிக்க மத்திய அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். ஐநாவின் ராணுவ மகளிர் அதிகாரிகளுடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சி தில்லியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய ராஜ்நாத் சிங், உலக அமைதிக்கான ஐநாவின் நடவடிக்கைகளில் இந்தியா தொடர்ந்து ஒத்துழைப்பு அளிக்கும் என்றார். நாட்டின் ஆயுதப்படையில் மகளிரின் பங்களிப்பை அதிகரிக்க ஏதுவாக கொள்கையை பலப்படுத்தும் நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டிருப்பதாகவும், இதன் மூலம் நாட்டிற்கு சேவையாற்றுவதில் எவ்வித பாகுபாடின்றி இருபாலருக்கும் சம வாய்ப்புகளை உறுதி செய்ய தீவிர கவனம் செலுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். கருடன் புதிய பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் சஞ்சய் சேத் சென்னையில் தொடங்கி வைத்தார். தாழம்பூரில் உள்ள தனியார் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இதனை தொடங்கி வைத்த அவர் மேம்படுத்தப்பட்ட ஐந்து ஆளில்லா ட்ரோன்களையும் வெளியிட்டார். உள்நாட்டு ட்ரோன் தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதற்கும் இந்தியாவின் பாதுகாப்பு திறன்களை வலுப்படுத்துவதற்கும் தற்சார்பு இந்தியா என்ற இலக்கை எட்டுவதற்கும் இந்த தொழில்நுட்பம் பெரும் பங்காற்றும் என்றும் அவர் தெரிவித்தார். முன்னதாக சென்னை செயின்ட் தாமஸ் மவுண்ட் பகுதியில் உள்ள ராணுவ அதிகாரிகள் பயிற்சி அகாடமிக்கு வருகை தந்த இணையமைச்சர் சஞ்சய் சேத் அங்கு அளிக்கப்பட்டு வரும் பயிற்சி குறித்து கேட்டறிந்தார். பயிற்சி அளிக்கும் அதிகாரிகளின் அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பையும் அமைச்சர் வெகுவாக பாராட்டினார். மீனவர்களை பாதுகாக்க பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜக ஆயத்தமாகி வருவதாக தெரிவித்தார். கச்சத்தீவு விவகாரத்தில் பாஜக அரசு நிச்சயம் தீர்வு காணும் என்று உறுதியளித்த அவர், மீனவர் பிரச்சினைக்கு மத்திய அரசு நிரந்தர தீர்வு கண்டு வருவதாகவும் மீனவர்களை பாதுகாக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் ஊழல் வழக்கில் தண்டனை பெறும் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் பதவியை இழக்க வகை செய்யும் சட்டத்தை திமுக எதிர்ப்பது அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்றும் அண்ணாமலை குற்றம் சாட்டினார். பாரத் கௌரவ் சிறப்பு ரயில் மூலம் திருநெல்வேலியிலிருந்து நாசிக் மற்றும் ஷீரடிக்கு ஆன்மீக சுற்றுலா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சுற்றுலா நாசிக், ஷீரடி, எல்லோரா போன்ற முக்கிய இடங்களை உள்ளடக்கியது. இந்த சுற்றுலாவுக்கான கட்டணம் பதினான்காயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தி ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. நவம்பர் பதினோராம் தேதி தொடங்கும் இந்த சுற்றுலா அம்மாதம் பதினாறாம் தேதி முடிவடையும். முன்பதிவு செய்ய I R C T C tourism dot com என்ற இணையதளத்தினை பார்வையிடலாம்.
திருநெல்வேலியில் நடைபெற்ற பாஜக பூத் கமிட்டி மண்டல மாநாட்டில் கலந்து கொள்ள சென்றிருந்த தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அமித்ஷா வருகை கூட்டணிக்கு வலு சேர்க்கும் என்றும் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக சி பி ராதாகிருஷ்ணனை நிறுத்தியது தமிழகத்துக்கு பெருமை என்றும் கூறினார். மேலும் கச்சத்தீவை தமிழகத்துக்கு மீட்டுத்தர பிரதமர் மோடியால் மட்டுமே முடியும் என்றும் ஜி கே வாசன் தெரிவித்தார். பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியோ லூலா டசில்வா அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பிற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். பிரேசிலின் உள் விவகாரங்களில் ட்ரம்ப் தலையிட வேண்டாம் என்றும் லூலா வலியுறுத்தினார். பிரேசிலின் முன்னாள் அதிபர் போல்சனாரோ மீதான வழக்கு அரசியல் பழிவாங்கல் என ட்ரம்ப் விமர்சித்திருந்த நிலையில் பிரேசில் ஏற்றுமதி மீது ஐம்பது சதவீத வரி மற்றும் நீதிபதி அலெக்சாண்ட்ரே டிமோரெஸ் மீது பொருளாதார தடைகளை விதிக்க ட்ரம்ப் நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக பிரேசில் அதிபர் லூலா ட்ரம்பின் தலையீட்டிற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் எண்பத்தி நான்கு ரன் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்க அணி வெற்றி பெற்றுள்ளது. ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்கா இடையிலான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி மெக்காய் நகரில் இன்று நடைபெற்றது. டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த தென்னாப்பிரிக்க அணி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி எழுபத்தி ஏழு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக தென்னாப்பிரிக்காவின் பிரீட்ஸ்கே எண்பத்தி எட்டு ரன்களும் ஸ்டெப்ஸ் எழுபத்தி நான்கு ரன்களும் எடுத்தனர். ஆஸ்திரேலிய அணியின் ஜாம்பா அதிகபட்சமாக மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதைத் தொடர்ந்து இருநூற்றி எழுபத்தி எட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி முப்பத்தி ஏழு புள்ளி நான்கு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று தொன்னூற்று மூன்று ரன் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது.